Hi friends, welcome to 3 days 3 topics. காலம் 2023 சேர்ந்த இந்த விளக்கமாற இன்னைக்கு நம்ம அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து ஒரு 5 யூஸ்ஃபுல் இன்ட்ரெஸ்டிங் tips தான் பார்க்க போகிறோம். இந்த விளக்கமாரோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னு தெரியுமா?
ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய்.
கண்டிப்பாக இந்த மைண்ட் வாய்ஸ் இப்படியாக தான் இருக்கும். இந்த விளக்கமாருக்கு வேறு என்னெல்லாம் மைண்ட் வாய்ஸ் இருக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சோலி முடிஞ்சுது அப்படின்னா கூட பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அவதாரம்லாம் எடுத்து இதை பார்ட் பார்ட்டாக பிரித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். அகழ்வாராய்ச்சியில் கூட இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி எடுத்திருப்பாங்களான்னு தெரியல. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷன் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து சின்ன சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது இந்த கூட்டுற போர்ஷன் இருக்குல்ல, அதை தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கீழே இருக்க கைப்பிடி, அதுக்கப்புறம் முத்து முத்தாக இருக்கிற மூங்கில் குச்சி மாதிரி இருக்க அந்த பீசஸ் அதை அப்படியே வந்துட்டு விளக்கமாக தட்டுற மாதிரி நாலு தட்டு தட்டி அதையும் எடுத்து வச்சிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைஸாக வந்துட்டு ஒரு அந்த தென்னை ஓலை மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அதையும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். இதுதான் நம்மளோட பார்ட்ஸ். இப்போ வாங்க பார்ட்ஸ் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கட்டப்பை நம்மளோட உரிமை. அதை நீங்கள் முழு குச்சி எடுத்தாலும் சரி, இல்லை ஆஃப் கட்டப்பை குச்சி எடுத்தாலும் சரி, நான் வந்து இன்றைக்கி ஒரு கால் கட்டப்பை குச்சி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே அந்த கூட்டுற போர்ஷன் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக செல்லமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டு சொருவிக்கோங்க. சொருவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல உட்காருவோம், வேறு யாரையும் புதுசாக உட்கார விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க அடம் பிடிப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, யார் வந்தாலும் உள்ளே சேர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு அறிவுரையை சொல்லிட்டு உள்ளே அந்த மாதிரி சில சில பல குச்சிகளெல்லாம் உள்ளே சொருவிட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சொருவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாழையடி வாழையாக இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக தேஞ்சு போன அவங்க அம்மாவோட விளக்கமாறு போய் இப்போ மினி விளக்கமாறு நமக்கு கிடச்சிரும். நம்ம போனாலும் இன்னொன்று யூஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூப்பரான மினி விளக்கமாறு வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஏசியை டஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து டிவிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒட்டடை குடும்பமே குடியிருக்கும், அந்த குடும்பத்தை காலி பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜன்னல் துடைக்கிறதுக்கு, அது மாதிரி எல்லா விதமான சிம்பிளாக துடைக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த மினி விளக்கமாறை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் வந்து கயிறு கட்டி விட்டீங்க அப்படின்னா ஹேங் கூட பண்ணி விட்டுக்கலாம். அழகாக இருக்குல்ல? டிப் நம்பர் 2. அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கும் வந்துட்டு கட்டப்பை குச்சி நீங்கள் எடுத்தாலும் ஓகே தான், இல்லை அந்த மாதிரி ரோல் வச்சிருந்தீங்க அப்படின்னா ரோல் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அந்த பேப்பர் ரோல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு சரி பாதியாக கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கூட்டுற போர்ஷனில் சரி பங்காக பிரிச்சுக்கோங்க. உனக்கு பாதி எனக்கு பாதின்னு பிரித்து வச்சுட்டு இப்போ உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி உள்ளே அந்த மாதிரி சில பல குச்சிகளெல்லாம் உள்ளே அடுக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிரிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி நான் 2 பீஸையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். அரேஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு என்ன கலர் பெயிண்ட் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கலர் கலராக வேணும் அப்படின்னா கலர் கலராக அடிச்சுக்கலாம். இல்லை வந்து ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து சில்வர் பெயிண்ட் தான் அடித்தேன், பட் பாதியிலே தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக மஞ்சள் கலர், கோல்டு கலர் எதை எதையோ தடவி எடுத்து வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா குட்டியாக ஒரு விளக்கமாரி மாதிரி தான் இருக்கும். இப்போ ஏதோ ஒரு ஃப்ளவர் வாஸாக தான் மாற்ற போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மணிகளை வந்து அங்கங்கே அந்த ஊசி நூல் மாதிரி கோத்திங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்றத பின்னாடி காட்டுறேன்.
டிப் நம்பர் 3, அடுத்த டிப் பார்த்துடலாமா? இந்த முத்து முத்தா மூங்கில் குச்சி எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஆனால் அது மூங்கில் குச்சி கிடையாது, அது மாதிரி இருந்தது. இப்போ இதை அழகாக வந்துட்டு சைஸ் வாரியாக கட் பண்ணிக்க போகிறோம். ஒன்று ஒன்றா அழகழகாக எடுத்து இந்த மாதிரி ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக இருக்கிறது 2 பீஸ் வந்து தேவைப்படும். அந்த பீஸையும் வந்துட்டு அதே மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து ரிட்டன் கிஃப்ட் ஆர்டர் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தீங்க இந்த வரலட்சுமி பூஜைக்காக. ரொம்ப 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 thanks. ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you so much for your orders. இன்னுமே நிறைய ஆர்டர்ஸ் போய்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் பின்னாடி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் க்ளூகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹீட் பேடாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஹீட் பேட் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரி, அதை எப்படி சொல்கிறது, ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து சூடான பாத்திரத்தை நீங்கள் வைக்கிறப்போ ஒன்றுமே ஆகாது. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக ட்ரெடிஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இதிலே பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 6லேருந்து 7 பீஸ் வரைக்கும் நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கைப்பிடி இருக்குல்ல, அதை தான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கீழே ஒரு போர்ஷன், மேலே ஒரு போர்ஷன் இருந்துச்சு. அந்த மேல் போர்ஷனையும் கீழ் போர்ஷனையும் தனித்தனியாக எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு மேலே இருக்குல்ல அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் கயிறு போட்டு கட்டிக்கிட்டாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி பழைய ஸ்கூல் பெல்ட்டுலேருந்து அந்த சும்மாவே கொடுப்பாங்கல்ல அந்த ரெடிமேட் ஷர்ட்டுக்கெலாம், அந்த மாதிரி பெல்ட் இருந்துச்சுனாலும் எடுத்து இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட டவல் ஹேங், அதாவது டவல் ஹோல்டர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் வந்து நீங்கள் வந்து டவல் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். இப்போ நம்மளோட அடுத்த இந்த பீஸை வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? இப்போ நம்ம ரொம்ப நியூ அண்ட் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிமோ பீட்ஸ் அப்படின்னு சொல்கிற க்ளே பீட்ஸ் தான். அதுக்கப்புறம் லெட்டர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் வித் கோல்டன் லெட்டர்ஸில் வருது. ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக ஜீன்ஸ் கூட வெஸ்டர்ன் கூட வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் சார்ம்ஸ் வேணும் அப்படின்னா அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெருசாக செயின் கீழவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர்ல் ஹேங்கிங்கோட வந்துடும். உங்களோட இனிஷியல், அதுக்கப்புறம் வயலட், ரெட்டு, பிளாக், அது மாதிரி எதில் கஸ்டமைஸ் பண்ணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 100+ வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததான் அந்த சின்ன போர்ஷன் சொன்னல, அந்த கீழே இருக்க போர்ஷன், அந்த போர்ஷனை என்ன பண்ண போகிறோம்னா இது வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஓட்டினாலும் ஓகே, இல்லை க்ளூகன் போட்டு ஓட்டினாலும் ஓகே. இதை 3 டைப்ஸாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி லைட்டர் போட்டு வைக்கிறதுனா லைட்டர் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைஃப் வந்து சொருகிறோம் அப்படின்னா சொருகி வச்சுக்கலாம். ஒரு நைஃப் இல்லை, 2 நைஃப் இல்லை, ஒரு வாலில் 2 கத்தி இருக்கக்கூடாதுன்னு பழமொழி தான். ஆனால் இதில் நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை ஒரு மினி லைவ் பிளான்டராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணியை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மணி பிளான்ட் போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த இடமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாயிடும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எந்த அளவுக்கு க்ரீன்ஸ் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். பார்க்குறதுக்கு டக்குன்னு கோவம் இருந்துச்சுனாலும் ஓகே இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் க்ரீன்ஸ் நிறையா வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம வீட்டோட ஒரு ஓவரால் வியூ அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்ரீ பார்த்தோம் இல்லையா, அந்த ட்ரீ பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். டிவி கிட்ட இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, பாடி கார்டு மாதிரி நிற்க வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக இருக்கும். அடுத்ததான் அந்த டவல் ஹோல்டர் சொன்னல, இதுதான் அது. ஆணியில் மாட்டிட்டீங்க அப்படின்னா, சிங்க் பக்கத்தில் மாட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கமாற சின்ன பின்ன படுத்தினாலும் அதை 5 விதமாக யூஸ் பண்ணிட்டு ஒரு திருப்தி கடைசியாக கிடச்சிது. இப்போ நம்மளோட ஆர்டர் பேக்கிங் வந்து பார்த்துடலாமா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து ஜானகி மேம் அப்படின்றவங்க தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 heart metal box tin box தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கூடவே வந்துட்டு சில்வர் குங்குமச்சிமிழ், நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் வந்துட்டு கோன், கண்ணாடி, சீப்பு எல்லாமே வந்துட்டு காம்போவாக கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 20 எலிஃபன்ட் ட்ரே கேட்டிருந்தாங்க. அதையும் வந்துட்டு சேஃபாக பபிள் ரேப்லாம் போட்டு பேக் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்துட்டு ராஜி மேம் அவங்க வந்துட்டு 25 பீசஸ் வந்துட்டு குங்குமச்சிமிழ் மட்டும் கேட்டிருந்தாங்க. அதையும் வந்துட்டு பேக் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாத்தையும் வந்து பேக்கிங் பண்ணி முடிச்சாச்சு. பிரேஸ்லெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சைட் பை சைட் போய்கிட்டே தான் இருந்துச்சு. நேம் பிரேஸ்லெட் எப்போதுமே நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் தான். நேம் வந்து பஸ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4-5 கலர்ஸில் வந்து பட்டர்ஃப்ளை பிரேஸ்லெட் வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் பேக் பண்ணிவிட்டு நேம் பிரேஸ்லெட்டும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு எல்லாமே. உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த அக்கேஷன்னாலும் ரிட்டன் கிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.